வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு மழைக்கு இதமான ஒரு சாப்பாடுன்னு தான் சொல்லணும். என்ன
ஓ, இது வந்து ஒரு சிற்றுண்டி வகைன்னு தான் சொல்ல வேணும். நாங்கள் நல்ல ஒரு சுட சுட கிழங்கு ரொட்டி தான் செய்ய போகிறோம். இது வந்து கூடுதலாக மரவள்ளி கிழங்கு வச்சும் செய்து கொள்ளலாம். நாங்கள் இன்றைக்கு உருளைக்கிழங்கு வச்சு கொண்டு தான் இந்த கிழங்கு ரொட்டி செய்ய போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். என்ன நல்லா இருக்கும்.
மழைக்கு பிளேண்டியோட சாப்பிட நல்லா இருக்கும். என்ன என்னென்றால் இன்றைக்கு வந்து வீடியோ வெளியே செய்யலாத என்னென்னா மழை வந்து பாட்டம் பாட்டமாக வந்து கொண்டே இருக்குது.
ஆனால் நாங்கள்
தொடர்ந்து பெய்யலை, அப்படியே வந்து வந்து கொண்டு இருக்கு. இப்போ வீடியோக்கு ரெடி பண்ணவே மழை வந்துட்டு தானே.
மழை வந்துட்டுது. மற்ற நிலமெல்லாம் ஃபுல்லாகவே ஈரமாக இருக்கிறபடியாக நாங்கள் வெளியில் வந்து அடுப்பு மூட்டி செய்து கொள்ளலாது.
அதான் ஈரம்
இப்போ நாங்கள் வழமை மாதிரி உள்ளுக்கே வச்சு செய்து கொள்வோம்.
வீட்டுக்குள்ளே வச்சு சமைப்போம். என்ன அதை விட வீட்டுக்குள்ளே எல்லோரும் சேர்ந்து இருந்து சமைக்கக்குள்ளே நல்லா இருக்கும்.
மற்ற கிழங்கு ரொட்டின்னா எல்லாரும் சேர்ந்து தட்டி தெரிவினம் தானே, எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்றது.
ஓ,
இன்றைக்கு எல்லாருமா சேர்ந்து தான் இந்த சமையல் செய்ய போகிறோம்.
அப்படியே தொடர்ந்து காணொலியை பாருங்க.
நாங்கள் வந்து கிழங்கு ரொட்டி செய்கிறதுக்கு 1 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறோம். உருளைக்கிழங்கை முதல் வந்து கழுவினாங்கள் என்னென்னு சொல்லி சொன்னால் மண்ணு கலரி இருக்குமென்றதுக்காக. இப்போ இந்த பானைக்கு தான் நான் அவிய விட போகிறேன். அதோட பார்த்தீங்கன்னா ஜோசிபிங்க என்னடா கல் வச்சுருக்கண்டு. இதை வந்து நாங்கள் கிழங்கு ரொட்டி செய்கிறதுக்கு பெரிய ரொட்டி கல்லெல்லாம் செய்ய போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த கல்லில் இன்றைக்கு
பெரிய ரொட்டி கல்லுன்னா அன்றைக்கு 4 தோசை ஊற்றின ரொட்டி கல்.
அந்த கல்லிலாம் சுட போகிறோம். அதண்டா ஒரே அடியாக நாங்கள் வச்சு சுடலாம், கூடுதலாகவே சுட்டு கொள்ளலாம். அதுக்காக தான் இந்த கல். சின்ன அடுப்பில் அந்த கல் வைக்க இயலாது. எங்களோட பழமையாக சமைக்கிற அந்த அடுப்பில் வந்து வைக்கலாம். அதனால இந்த கல்லில் நாங்கள் செய்ய போகிறோம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு அவியறதுக்கு வந்து தண்ணி விடுவோம். கிழங்குன்ற மட்டத்தோட தண்ணி விட்டால் காணும். இனி நாங்கள் அடுப்பு மூடி அவிய விடுவோம்.
என்ன அந்த 3 பக்கம் கல் வச்சு அடுப்புன்னா எல்லா பக்கத்துலையும் புற வைக்கலாம். என்ன
நிறைய விறகு வைக்க வேணும். ஆனால் கீழே வந்து நாங்கள் சீமெந்தண்டபடியாக தகரம் போட்டுட்டு தான் செய்கிறோமே. என்ன
இல்லாட்டி சீமெந்த நிலம் படிச்சு போடும்.
அடுப்பு எங்களுக்கு நல்லா எரிய தொடங்கிட்டது. நாங்கள் கிழங்கு பானையை வைப்போம். கிழங்கு எங்களுக்கு நல்லா அவியட்டுக்கும். எங்களுக்கு வந்து கிழங்கு அவிஞ்சு கொண்டிருக்குது. கிழங்கு ரொட்டிக்கு நாங்கள் மா குழைக்க போகிறோம். இது வந்து கோதுமை மா நல்ல வடிவாக அரிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். 1 கிலோ மா எடுத்துருக்கிறோம். இந்த மா குழைக்கிறதுக்கு வந்து சுடு தண்ணி வந்து நாங்கள் நல்ல கொதி தண்ணி விடணும் இல்லை. வளமையாக நாங்கள் ரொட்டிக்கு எப்படி குழைப்போமோ அதே மாதிரி இளம் சுடு தண்ணியாக, அதாவது ஒரு நிகக்கண் சூட்டில் தான் இந்த தண்ணியை நாங்கள் விட போகிறோம். அதோட உப்பு சேர்ப்போம். தூள் பண்ணபடியாக கரைஞ்சிடும். நாங்கள் வந்து சுடு தண்ணியை வந்து அளவளவாக விட வேணும். அதோட வந்து இப்போ நாங்கள் ரொட்டிக்கு குழைக்கிறதிலும் பார்க்க கொஞ்சம் இந்த மாவை வந்து இலக்கமாக குழைக்க வேணும். இது இளம் சூட்டு தண்ணின்றபடியே தான் நாங்கள் கை வச்சு குழைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நல்ல கொதி தண்ணியன்னா கை வச்சு உடனே குழைக்க இயலாது. நாங்கள் இந்த பருவத்துக்கு குழைச்சிட்டோம். இனி வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு குழைக்க போகிறோம்.
கிணக்க விடணும் மண்டியில் கொஞ்சமாக விட்டு குழைச்சா காணும்.
அப்போ இனி நான் கிழங்கு ரொட்டி சாப்பிட்றேன்னா கடைக்கு போகிறதே இல்லை, இங்கேயே சாப்பிட்லாம்ன்றீங்க.
ஓ, நெடுகாலம் செய்து தர மாட்டேன். உப்பாலும் இருந்துட்டேன்டா. சரி, இப்படி அடித்து குழைச்சாதான் மா நல்லா சாஃப்டாக இருக்கும்.
அடித்து குழைச்சா தான் நல்ல காலம் மண் சட்டி உங்களுக்கு தெரியல.
நாங்கள் மா குழாச்சிட்டோம். இனி வந்து அளவளவான உருண்டையில உருட்டி எடுப்போம். நாங்கள் அளவளவான உருண்டையில உருட்டி எடுத்துட்டோம். இனி வந்து கிழங்கு ரொட்டிக்கான கறியை வந்து செய்து போட்டு தான் நாங்கள் ரொட்டி தட்டை ஒலிக்கிட வேணும். இப்போ நாங்கள் ஒருக்கா கிழங்கு ஒருக்கா திறந்து பார்ப்போம். அவிஞ்சிட்டுது ஆண்டு.
அவிஞ்சிட்டு தானே மஞ்சள் மஞ்சளாக கிடக்கு.
அவிஞ்சிட்டு. ஓ, அவிஞ்சிட்டுஞ்சு. அப்படியே அந்த கரண்டி அப்படி வெட்டுப்பட்ட இடம் அப்படி வெட்டுப்பட்டுட்டு பாருங்க, அவிஞ்சிட்டுது கிழங்கு.
ம்
இனி நாங்கள் இறக்குவோம். உங்களுக்கு கிழங்கு வந்து ஆறிட்டுது. நாங்கள் கிழங்குல தோலை வந்து உரிச்செடுக்க போகிறோம். உருளைக்கிழங்கு தோல் எல்லாம் நல்ல வடிவாக உரிச்சு எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் துண்டு துண்டாக வெட்டி எடுக்க போகிறோம். இப்படி கத்தி வைக்கவே இறங்குது. அப்படியே கத்தியை அவிஞ்சிட்டு இப்படியே நாங்கள் எல்லா கிழங்கையும் வெட்டி எடுப்போம்.
ம் அவ்வளோ கவிஞ்சிட்டு தானே.
நாங்கள் உருளைக்கிழங்கெல்லாம் அளவளவாக வெட்டி எடுத்துட்டோம். இந்த கிழங்கு ரொட்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்னொன்று லீக்ஸ் வந்து நாங்கள் வெட்டி வச்சிருக்கிறோம். நல்ல வடிவாக கழுவி வெட்டி வச்சிருக்கிறோம். அதையும் சேர்த்து கொள்ள போகிறோம். உண்மையிலுமே லீக்ஸும் சேர்த்து போட்டால் நல்லா இருக்கும். அந்த கிழங்கு ரொட்டிக்கு கடிவடைக்க சாப்பிடக்க நல்லா இருக்கும். இனி நாங்கள் கிழங்கு ரொட்டிக்கு தேவையான அந்த கறியை வந்து செய்ய தொடங்க போகிறோம். அடுப்புங்களுக்கு எரியுது. இந்த பெரிய தாஜிக்கெல்லாம் செய்ய போகிறோம். கூட கிழங்கு தானே, அப்போ பெரிய தாஜிக்கு செய்ய போகிறோம். நாங்கள் கறி தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து எங்களுக்கு கொதிச்சிட்டுது. நாங்கள் கொஞ்சமாக கடுகும் பெருஞ்சீரகமும் போடுவோம்.
வெடிச்சு பறக்குது.
ஓ, அதோட பார்த்தீங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகாய் கொஞ்சமாக போடுவோம். அதோட நாங்கள் கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலையும் போட்டுக்கொள்வோம். இப்படியே நல்லா பிரட்டி விடுவோம். எங்களுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கினது காணும். அடுத்ததாக நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற லீக்ஸை போட போகிறோம். லீக்ஸ் கொஞ்சம் பெரிய துண்டாவே வெட்டலாம். ஏனெண்டா அப்படி எண்ணெய்க்கு வதங்கினோன்னா நல்லா அப்படி சுருண்டு கொண்டு வந்துடும். நாங்கள் வந்து பச்சை மிளகாய் பாவிச்சிருக்கோம். நீங்கள் பச்சை மிளகாய் பதிலாக செத்தல் மிளகாயும் கொஞ்சம் போட்டுக்கொள்ளலாம். லீக்ஸ் எங்களுக்கு வதங்கினது காணும். நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு அதோட சேர்ப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நாங்கள் மஞ்சள் தூள் சேர்ப்போம். இதுக்கு வந்து நாங்கள் துண்டு மிளகாய் தான் போட போகிறோம். கட்டர் தூள் போடுவோம். நீங்கள் வந்து மிளகாத்தூள் சேர்க்கிறதா சேர்த்துக்கொள்ளலாம். ஆனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்க்க வேணும். அடுத்ததாக வந்து தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மிளகும் உள்ளியும் இடித்து வச்சிருக்கிறோம், அதையும் போடுவோம். வந்து நாங்கள் நல்ல வடிவாக அப்படியே பிரட்டி விடுவோம். உங்களோட உரைப்புன்ற அளவுக்கு நீங்கள் இந்த கட்டர் தூளை சேர்த்துக்கொள்ளலாம், இல்லாட்டி தூளை சேர்த்துக்கொள்ளலாம். மசியாட்டிக்கு நாங்கள் அப்படி அகப்ப அப்படி ஒருக்க மசிச்சு விட்டால் சரி. நாங்கள் எல்லாம் போட்டு ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே தணலில் கிண்டி விட்டால் சரி. இனி வந்து இறக்குவோம். எங்களுக்கு கறி வந்து ரெடி ஆயிட்டுது.
எல்லாம் மசிஞ்சு வந்துட்டு பார்த்தீங்களா?
நாங்கள் வந்து கிழங்கு ரொட்டி சுட்டு எடுக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா பெரிய கல் வந்து அடுப்பில் வச்சு அடுப்பு எரிக்க வலிக்கிட்டோம் பாருங்க. நல்லா சூடாகணும் இந்த கல் வந்து, அதுக்காக தான் அடுப்பு விலைக்க நாங்கள் எரித்து விட்டுட்டோம். இப்போ கிழங்கு ரொட்டி நாங்கள் தட்ட தொடங்க போகிறோம். இப்போ எங்களுக்கு வந்து பக்கத்து வீட்டு அண்ணா தான் வந்து ஓ அவர் எதேச்சியாக வந்தவர்.
வீசி தராரு.
நாங்கள் வந்து இந்த செய்கிற வடிவம் வந்து பிள்ளையண்டா போல தான் வடிவம் செய்தாரன்னு சொல்லி சொன்னார். பார்ப்போம்.
முக்கோணம்
முக்கோணம் வந்துட்டு தானே. இப்படியே சதுரம் செய்வீங்களே?
சதுரம் வந்து இறைச்சியில் தான் சதுரம் செய்கிறது.
இப்போ நாங்கள் இறைச்சி போடையில் அப்படியும்
இது வந்து சைவத்துக்கு தான் முக்கோணம் போடுறது.
இது சைவம் தானே,
இருக்கா?
ஓ, முக்கோணம் தான்.
அப்போ முக்கோணம்.
கடையில் வந்து அப்படி செய்கிறதா?
ஓ,
ஆ ஆ ஆ
நீங்கள் அந்த உருட்டுக்கட்டை இருந்தால் அதிலேயும் வச்சு உருட்டி போட்டு சுற்றலாம். என்ன இப்போ சோமனாக்கள் வீச தெரியாதாக்கள் நாங்களும் அதெல்லாம் வச்சு இப்போ உருட்டை பண்ணி வந்திருக்கோம்.
சுத்தலாமோ? ம்.
இவர் வந்தபடியாக தப்பிட்டோம்.
ஓ, நாங்கள் நார்மலாக கையாலேயே அப்படியே உருட்டி போட்டு செய்வோம் மட்டும் தான் பண்ணிக்கிட்டது.
இது 1 கிலோ கிழங்கு இதெல்லாம் மரக்கெல்லாம் சேர்த்தா ஒரு 30 கிலோ ரொட்டி போடலாம்.
1 கிலோவில் செய்கிறேன்டா.
ஆ, 1 கிலோ.
1 கிலோவில் 30 கிழங்கு.
இவர் சொல்கிற கணக்கு வந்து கடையில் செய்கிற அந்த அளவு கணக்குகள் தான்
ம்.
அந்த கணக்கு.
சொல்கிறேன். 1 கிலோ கிழங்குல வந்து 30 ரொட்டி செய்யலாம். ஏன்னா அப்படியே அந்த கிழிஞ்சு கொண்டெல்லாம் பிறகு தான் அந்த செய்த அப்புறம் எல்லாம் அப்படியே வந்து சரியாக வந்துட்டு தானே.
ஓ.
இப்படியே நாங்கள் எல்லா உருண்டையும் தட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து கிழங்கு ரொட்டிக்கு வந்து நாங்கள் கறியெல்லாம் வச்சு நல்ல வடிவாக சுற்றி எடுத்துட்டோம். இனி வந்து நாங்கள் சுட்டெடுக்க போகிறோம். இந்த ரொட்டி தகரத்துக்கு நாங்கள் கொஞ்சமாக எண்ணெய் பூச போகிறோம். இப்போ வந்து நாங்கள் தட்டி வச்சிருக்கிற கிழங்கு ரொட்டி எல்லாத்தையும் போட போகிறோம். ஒவ்வொரு டிசைன்லேயும் இருக்குது. நாங்களும் சுற்றினது இருக்குது. எப்படி இருக்குன்னு
ம்.
இதெல்லாம் சதுரம். இதில் வந்து முக்கோணங்கள் வரப்போகுது. பெரிய கல்லண்டபடியாக நாங்கள் எல்லாம் போடலாம்.
ஓ, உண்மையிலேயே பெரிய கல் வச்சது நல்ல மேனா.
ம்.
ஒரு செட்டுக்கு தான் கிடக்க போல, ஒரே இடத்துல முழுக்க வச்சிருக்கலாம்.
இல்லை, ஓ இன்னொரு செட் வைக்கலாம்.
ஓ மேனா கிடக்கணும்.
ம். எங்களுக்கு அப்படியே அவியட்டுக்கும், அப்படியே சுடுவடட்டுக்கும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் கிழங்கு ரொட்டிகளை பிரட்டி விடுவோம். பாருங்க இப்படி அவிஞ்சிட்டு ஒரு பக்கம் ஏன்னா
ம்.
இப்படியே எல்லா ரொட்டியும் பிரட்டி விடுவோம். இப்போ வந்து எங்களுக்கு கிழங்கு ரொட்டி வந்து நல்ல வடிவாக சுடுபட்டுட்டுது. நாங்கள் எடுக்க போகிறோம்.
இப்போ நாங்கள் கிழங்கு ரொட்டியெல்லாம் சுட்டு எடுத்தாச்சுண்ணே.
ஓ,
அதோட வந்து பிளேண்டி வந்துருக்குது. எப்போவுமே பிளேண்டி தான் இதுகளுக்கு ஒரு சுவையானது என்ன.
எவ்வளோ கிழங்கு ரொட்டி? ம்,
இவ்வளோ கிழங்கு ரொட்டியும் இப்போ விற்கிறோன்னா நேமான விலைக்கு விற்கலாம் போல இருக்கு.
அதுதானே.
ஓ, எடுத்து கொடுங்க.
அடிச்சு சாப்பிடுங்கப்பா. இன்றைக்கு எல்லாரும் தாங்கள் நாங்கள் அடிச்சு சாப்பிடட்டும்.
இன்னைக்கு ஒரு பிள்ளைய, இந்த பிள்ளைய கடைசி பிள்ளையை நிற்கிறாள், அவளோட கையால் உண்டை கொண்டு சாப்பிடும்.
நல்ல நிறைய கறி வச்சுக்கிறீங்க என்ன.
ம், ஆனால் கடையில் வாங்குற கிழங்கு ரொட்டிக்கு வந்து நிறைய கறி வைக்க மாட்டேன். நம்ம அளவான கறி, கொஞ்சம் கறியாக தான் வைப்பேன்.
ம்,
இப்போ நாங்கள் வீட்டில் செய்கிறபடியாக தாராளமாக கறியை வச்சு செய்யலாம். என்ன, அதை விட மச்சமும் வைக்கலாம். நாங்கள் இறைச்சி வைக்கலாம். இதுக்கு இறைச்சியும் வச்சு செய்து கொள்ளலாம்.
செமண்டின்.
சமண்டின் வைக்கலாம். முட்டை கூட வச்சு செய்யலாம் இதுக்கு.
ம், நல்லா இருக்குண்ணா. இப்போ இதோட இரவு சாப்பாடு சரி ஒரு.
ம்,
இதை விட என்ன சாப்பாடு தேவை? இது
அதுதான், இது ஒன்று சாப்பிட்டாலே வயிறு நம்பிடும்.
அதான். ஆனால் இதெல்லாம் பின்னத்தில் அந்த பிள்ளைகளுக்கு வெறும் ஒரு ஒரு சாப்பாடாக செய்து
ம்
அதான் இது வந்து கணக்காக முக்கோணமாக தான் செய்யணும் இல்லை, இல்லாட்டி சதுரமாக ஒரு அளவான டிசைனில் உங்களுக்கு எப்படி செய்ய தெரியுமோ என்ன அந்த
கொடுக்கலாம்.
ம்,
மாதிரிக்கு செய்து கொண்டால் சரி.
அதான் வீட்டில் எங்கட தேவைக்கு செய்கிறானே சரியா.
செய்கிறதான்.
நாங்கள் நெடுக செய்து பழகினாக்கள் என்றால் முக்கோணம் சதுரம் என்று டிசைனாக சுற்றலாம்.
ம்,
நாங்கள் இருந்து டப்பாலும் செய்யக்குள்ள டிசைன்கள் கொஞ்சம் அப்படி இப்படி பிழைக்கும்.
இனி பைக்கில் போனோன்னா டிசைன் எல்லாம் போகும், அது வேறு விதமாக இருக்கும்.
அதான் உண்மைதான்.
உண்மையாக ஒரு கடையில் போய் நாங்கள் கொண்டு இதை வேண்டி சாப்பிட்றோன்னா 100 ரூபா.
ஓ,
100 ரூபா ஒரு கிழங்கு ரொட்டி 100 ரூபா.
நல்ல ஒரு மழைக்கேற்ற ஒரு சாப்பாடுன்னு சொல்லணும் என்ன.
நல்ல சாப்பாடு.
ம்,
அதோட வந்து நாங்கள் இப்போ இரவு சாப்பிட்றபடியாக இரவு சாப்பாடும் கவர் ஆகிடும். இதில்
ஓ,
ஓ,
கவர் ஆயிருமென்னா நல்லா வயிறு ரொம்பிட்டுது. அதுதான் ரொம்ப பிரச்சனை ஏன்னா அதுதான்.
இன்னும் ஒன்று சாப்பிட தானே போகிறோம். இது மாதிரி இந்த மழை நேரங்களில் இல்லை இந்த நேரத்துலையும் இந்த பிள்ளைகளுக்கு வெறும்
ம்,
ம்,
சுட்டு
சின்னாக்கள் ஆசைப்பட்டு கேட்டா
செய்து கொடுக்கலாம்.
ஓ
மற்றது வீட்டிலே செய்கிறது நல்ல இதாக இருக்கும் தெரியும் தானே.
இதாக இருக்கும். கடையில் வேண்டி கொடுக்கணும்னு இல்லை தானே.
ம், அதை விட இலவாக எடுக்கக்கூடிய பொருள் தானே. இப்போ கோதுமைமா மற்றது கிழங்கு நாங்கள் அதோட சேர்த்து லீக்ஸ் போட்டு நாங்கள் லீக்ஸ் போடக்க நல்ல ஒரு வாசமாகவும் நல்ல ஒரு சுவையாகவும் இருக்கும்.
ஓ, ம், நீங்கள் முட்டையும் போட்டு அதுக்குள்ளே கிண்டினீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
ம்,
அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம் என்ன.
முடிச்சு கொள்வோமோ.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு நல்லா நேரம் போட்டுது.
ம்.
அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.